வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். எழுபது கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் பயணித்த பேருந்து இலங்கையை உலுக்கிய விபத்து குறித்து வெளியான தகவல். பலரின் கண்ணீருக்கு மத்தியில் நடந்த இறுதிச் சடங்கு, பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் அஞ்சலி. இலங்கையில் அடையாளம் காணப்பட்ட ஆபத்தான பத்து இடங்கள், எடுக்கப்பட்ட நடவடிக்கை. ரணில் பாராளுமன்றத்தில் இருந்தால் நாட்டிற்கு நல்லது, ருவான் விஜயவர்தன கருத்து. வங்கியின் ஊடாக பரிசில்கள் தருவதாக வரும் குறுஞ்செய்திகள் தொடர்பில் எச்சரிக்கை. நீண்டகாலமாக இருந்து வந்த காணி தகராறு வாள்வெட்டில் முடிந்தது. யாழில் இரு சகோதரர்கள் கைது. ஊடகவியலாளர் நிமலராஜனின் கொலை வழக்கு விசாரணை தொடர்பான அறிக்கை வெளியீடு. முட்டை உணவுகளின் விலைகளை குறைக்குமாறு கோரிக்கை. யாழில் பிறந்து இருபத்தி ஓரு நாட்களேயான ஆண் குழந்தை வாந்தி எடுத்த பின் உயிரிழப்பு. புற்றுநோய் தடுப்பூசி விரைவில் பயன்பாட்டிற்கு பரிசோதனையில் வெற்றியீட்டிய ரஷ்யா. எல்ல வெள்ளவாய பகுதியில் விபத்துக்குள்ளான பேருந்து விபத்து நடந்த நேரத்தில் மணிக்கு எழுபது கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் பயணித்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த பேருந்து விபத்துக்கு தொழில்நுட்ப பிரச்சினை காரணமா என்பதை கண்டறிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அரசு பகுப்பாய்வாளர் திணைக்களத்தின் விசாரணை நிபுணர் இன்று எல்ல பகுதிக்கு சென்று பேருந்தின் பாகங்களை ஆய்வு செய்யவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மீட்கப்பட்ட பேருந்தின் சிதைவுகள் தற்போது எல்ல போலீஸ் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை மோட்டார் வாகன ஆய்வாளரும் இன்று எல்ல பகுதிக்கு செல்லவுள்ளதாக மூத்த போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். ராவண எல்ல பகுதியில் கடந்த வியாழக்கிழமை பள்ளத்தாக்கில் விழுந்து விபத்துக்குள்ளான பேருந்தில் இருந்த முப்பது பேரில் பதினைந்து பேர் உயிரிழந்திருந்தனர். மேலும் பதினெட்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்திருந்தனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் தற்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் எல்ல வெள்ளவாய சாலையில் பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்த தங்காலை மக்களின் இறுதிச் சடங்கில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்றைய தினம் கலந்து கொண்டார். இந்த விபத்தில் பேருந்து சாரதி, தங்காலை மாநகர சபையின் செயலாளர் மற்றும் பல நகராட்சி ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் உயிரிழந்திருந்தனர். பாதிக்கப்பட்டவர்கள் கடருபோகுண அரன்பல, கட்டமன்னே, பள்ளிக்குடாவ, தெனகம மற்றும் பெலியத்த உள்ளிட்ட தங்காலை மாநகர சபை பகுதியை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கு தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். இதேவேளை நேற்றைய தினம் பிரதமர் ஹரணி அமரசூரியவும் அங்கு சென்று அஞ்சலி செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பதுளை எல்ல வெள்ளவாய வீதியின் எல்ல மற்றும் ராவணா எல்ல இடையில் ஆபத்தான பத்து இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பதுளை மாவட்ட வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. பதுளை மாவட்ட வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் நிறைவேற்று பொறியியலாளர் எஸ் எஸ் ஹேநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். ஆபத்தான பத்து இடங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ள குறித்த பகுதிகள் தொடர்பில் விசேட ஆய்வுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதேவேளை பதுளை மாவட்டத்தில் ஏற்படும் ஆபத்துக்களை தவிர்ப்பதற்காக எழுநூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த வீதிகளின் இரு புறங்களையும் பாதுகாப்பான முறையில் மீள கட்டமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன் கீழ் இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தூரம் கொண்ட வீதி மீள் கட்டமைக்கப்பட உள்ளது என அந்த சபையின் நிறைவேற்று அதிகாரி தெரிவித்துள்ளார். நாட்டின் தற்போதைய நிலையில் ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றில் இருந்தால் அது நாட்டிற்கு நல்லது என்றாலும் அவர் பாராளுமன்றம் செல்வது தொடர்பில் இதுவரை எந்த தீர்மானமும் எடுக்கவில்லை என ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தெரிவித்தார். பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு நேற்று சிறிகொத்தவில் இடம்பெற்ற தானசாலை நிகழ்வை ஆரம்பித்து வைத்து அங்கு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் தற்போதைய நிலைமையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்தில் இருந்தால் நாட்டிற்கு நல்லது என்றே நான் நினைக்கிறேன். அவர் பாராளுமன்றத்திற்கு செல்வதாக இருந்தால் சரியான நேரம் காலம் பார்த்து செல்வார். என்றாலும் இது தொடர்பில் எந்த கலந்துரையாடலும் தற்போதைக்கு இடம்பெறவில்லை. அதே நேரம் கூட்டு எதிர்க்கட்சிகளின் நடவடிக்கைகள் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் எதிர்க்கட்சி தலைவர் காரியாலயத்தில் இடம்பெற்று வருகின்றன. அந்த நடவடிக்கைகள் வெற்றிகரமாக இடம்பெற்று வருகின்றன. ஐக்கிய தேசிய கட்சியும் அதில் கலந்து கொண்டு கூட்டாக செயல்படுவதற்கு தேவையான ஒத்துழைப்பை வழங்கி வருகிறோம். எதிர்க்கட்சியில் இருக்கும் கட்சிகள் ஒன்றிணைந்து எதிர்வரும் காலங்களில் கூட்டு எதிர்க்கட்சி ஒன்றை அமைத்துக் கொள்ள முடியுமாகும் என நம்புகிறோம் என்றார். வங்கியினூடாக பரிசில்கள் வழங்கப்படுவதாக கூறி சமூக ஊடகங்களில் மோசடி செய்தி தற்போது பகிரப்படுவதாக போலீஸ் திணைக்களம் எச்சரித்துள்ளது. இது மோசடியானதும் மிகவும் ஆபத்தானதுமான போலி செய்தியாகும் என போலீஸ் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. தனிநபரின் தனிப்பட்ட தகவல்களை திருடுவதற்காகவும் கைபேசிகளின் மென்பொருளை மாற்றி அமைப்பதற்காகவும் இந்த மோசடி செய்திகள் பகிரப்படுகிறது. இது தொடர்பில் கணனி அவசர தயார்நிலை குழுவுக்கு பல முறைப்பாடுகள் வந்துள்ளதாக அதன் தலைமை தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஷ் ஆனந்த தெரிவித்துள்ளார். கைபேசிகள் மூலம் வங்கிச் சேவை செய்பவர்கள் இதுபோன்ற போலி செய்திகள் தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல் டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
யாழ்ப்பாணத்தில் வாளுடன் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருந்த நபரொருவர் நேற்று முன்தினம் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில் சகோதரனுடன் இணைந்து மீண்டும் ஒரு வன்முறை சம்பவத்தில் ஈடுபட்ட நிலையில் இருவரும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முதலிகோவில் பகுதியில் இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. நீண்ட காலமாக இருந்து வந்த காணி தகராறு காரணமாகவே இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கூரிய ஆயுதத்தால் தாக்குதலுக்கு உள்ளாகி படுகாயமடைந்த நபர் வட்டுக்கோட்டை பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். தாக்குதல் நடத்திய இருவரையும் வட்டுக்கோட்டை போலீசார் கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ஊடகவியலாளர் மயில் வாகனம் நிமலராஜன் கொலை வழக்கின் விசாரணை தொடர்பான அறிக்கை சர்வதேச உண்மை மற்றும் நீதி திட்ட அமைப்பினால் வெளியிட்டு வைக்கப்பட்டுள்ளது. யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் குறித்த அறிக்கை வெளியிடப்பட்டது. இதன்போது நிமலராஜனின் உருவப்படத்திற்கு சுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. யாழ் ஊடக அமையத்தின் தலைவர் குமாரசாமி செல்வகுமாரால் குறித்த அறிக்கையின் முதல் பிரதி நிமலராஜனின் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டதுடன் குறித்த அறிக்கையின் பிரதிகள் கலந்து கொண்ட ஏனையோருக்கும் வழங்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் ஊடகவியலாளர்கள், ஊடகத்துறை சார்ந்தவர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் என்போர் கலந்து கொண்டனர்.
நான் பிரவேசித்த முதலாவது நாளிலிருந்து எனக்கு அறிமுகமானவர். ஒரு துணிச்சலான நேர்மை மிக்க ஊடகவியலராக பணியாற்றியவர். ஒவ்வொரு காரியங்களையும் மிக ஆழ்ந்த அந்த புலமைத்துவத்துடன் முன்னெடுப்பதில் அவருக்கு நிகர் அவர்தான். அதிலும் குறிப்பாக அவருக்கு இருந்த மும்மொழி திறமை யாழ்ப்பாணத்திலே அந்த போர்க்காலத்திலே இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய பல தரப்பினரையும் நேரிலே சந்தித்து அவர்களூடாக யாழ்ப்பாண மக்களுக்கு அந்த செய்தியை சொல்வதிலே நிமால் மிகுந்த முனைப்பு காட்டியிருந்தார். மிகுந்த துணிச்சலானவர். சில சந்தர்ப்பங்களிலே வரைமுறைகளை கடந்து, கட்டுப்பாடுகளை கூட கடந்து எப்படி ஒரு செய்தியை திரட்ட வேண்டும் என்பதை நான் நிமாலிடமிருந்தான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். அந்த யுத்தத்தினுடைய ஒரு தீவிர போக்கிலே நிமால் பல்வேறு பரிமாணங்களை எடுத்திருந்தார். ஒரு ஊடகவியலாளராக மாத்திரமன்றி ஒரு ஊடக செயற்பாட்டாளராகவும் அவருடைய பணி அமைந்திருந்தது. எங்கெல்லாம் ஒரு நீதிக்கு புறம்பான விடயங்கள் நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் நிமால் அந்த அதை தட்டி கேட்கக்கூடியவராக இருப்பார்.
மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவால் யாழ்ப்பாணத்தில் நேற்று நூலகம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நேற்று பிற்பகல் யாழ் கந்தர்மடம் பகுதியில் அமைந்துள்ள தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண தலைமை காரியாலய வளாகத்தில் குறித்த நூலகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன்போது அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளம்குமரன், ரஜீவன், தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது ஊடகவியலாளர் மயில் வாகனம் நிமலராஜன் கொலை வழக்கின் விசாரணை தொடர்பான அறிக்கை அடங்கிய புத்தகம் ஒன்று யாழ் ஊடக அமையத்தால் குறித்த நூல் நிலையத்திற்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. முட்டைகளை பயன்படுத்தி உற்பத்தி செய்யப்படும் உணவுப் பொருட்களின் விலையை குறைக்குமாறு அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் செயலாளர் டி ஆர் அழககோன் தெரிவித்துள்ளார். முட்டையின் விலை அதிகரிக்கும் போது முட்டைகளை இறக்குமதி செய்ய சொல்லும் வெதுப்பக மற்றும் உணவக உரிமையாளர்கள் முட்டையின் விலை குறையும் போது அதன் பலனை நுகர்வோருக்கு வழங்குவதில்லை. முட்டையின் விலை ஒரு வருடமாக குறைந்துள்ள நிலையில் முட்டைகளை பயன்படுத்தி உற்பத்தி செய்யப்படும் உணவுப் பொருட்களின் விலை குறையவில்லை என்று முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. எனவே கேக், முட்டை, ரொட்டி உள்ளிட்ட உணவுப் பொருட்களின் விலைகளை குறைக்க வேண்டும். தற்போது முட்டை விலையில் சரிவு ஏற்பட்டுள்ளதுடன் பண்ணையில் இருந்து ஒரு முட்டை இருபத்தி ஐந்து ரூபாவிற்கு சந்தைக்கு வழங்கப்படுகிறது. நாடு தற்போது முட்டை உற்பத்தியில் தன்னிறைவு பெற்றிருந்தாலும் முட்டை உற்பத்தியாளர்கள் தொடர்ந்து நெருக்கடிகளை எதிர்கொள்கின்றனர் என்று அவர் தெரிவித்துள்ளார். யாழில் பிறந்து இருபத்தி ஒரு நாட்களேயான ஆண் சிசு ஒன்று நேற்றைய தினம் பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. சுன்னாகம் சபாபதி பிள்ளை வீதி பகுதியை சேர்ந்த ஜசிந்தன் லாவஞ்சா என்ற தம்பதிகளின் குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், தாயார் நேற்று குழந்தைக்கு பாலூட்டி உறங்க வைத்துள்ளார். பின்னர் மதியம் ஒன்று முப்பது மணியளவில் குழந்தையை தூக்கத்திலிருந்து எழுப்பிய வேளை குழந்தை வாந்தி எடுத்துவிட்டு அசைவற்று காணப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை குழந்தை ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். சாட்சிகளை சுன்னாகம் போலீசார் நெறிப்படுத்தினர். சடலம் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. பல் மருத்துவ பட்டதாரிகள் எண்பத்தி ஆறு பேரை பயிற்சிக்காக ஆட்சேர்ப்பு செய்ய சுகாதார அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. சம்பந்தப்பட்ட நியமன கடிதங்கள் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு கொழும்பில் உள்ள ஹெக்டர் கொப்பேகடுவ விவசாய ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தில் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச தலைமையில் வழங்கப்பட உள்ளது. சுகாதார மற்றும் ஊடக அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங்க மற்றும் அமைச்சின் அதிகாரிகள் குழுவும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள உள்ளனர். உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான மக்களை பாதித்து வரும் புற்றுநோயை குணப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட தடுப்பூசி விரைவில் பயன்பாட்டிற்கு வழங்கவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புற்றுநோயை குணப்படுத்துவதற்காக என்ட்ரோமிக்ஸ் என்ற புற்றுநோய் தடுப்பூசியை ரஷ்ய நாட்டு மருத்துவ மற்றும் உயிரியல் நிறுவனம் கண்டுபிடித்துள்ளது. எம்ஆர்என்ஏ அடிப்படையிலான இந்த தடுப்பூசி அனைத்து வித பரிசோதனைகளிலும் வெற்றி பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. என்ட்ரோமிக்ஸ் தடுப்பூசி புற்றுநோய் கட்டிகளை வெற்றிகரமாக அளித்துள்ளது. இந்த தடுப்பூசி ஏற்கனவே ரஷ்யாவில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட புற்றுநோயியல் மையங்களில் ஆரம்பகட்ட மருத்துவ பயன்பாட்டில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொரோனா தடுப்பூசி பயன்படுத்தப்பட்ட அதே எம்ஆர்என்ஏ நுட்பமே இந்த தடுப்பூசிக்கும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ரஷ்ய சுகாதாரத்துறை அமைச்சகம் ஒப்புதல் அளித்ததும் இந்த தடுப்பூசி பொது பயன்பாட்டிற்கு விடப்படும் என்று ரஷ்ய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஜப்பான் பிரதமர் ஷிகெரு இஷிபா தனது பதவியிலிருந்து விலகுவதற்கு தீர்மானித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அறுபத்தி எட்டு வயதான ஷிகெரு இஷிபா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஜப்பான் நாட்டின் பிரதமராக பொறுப்பேற்றிருந்தார். கடந்த ஜூலை மாதம் ஜப்பான் நாடாளுமன்றத்தின் மேலவையில் அவருக்கு பின்னடைவு ஏற்பட்டது. அவரது எல்டிபி கட்சி மற்றும் அதன் கூட்டணி மேலவையில் பெரும்பான்மையை பெறாத நிலையில் தற்போது குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் மக்களவையில் அவரது எல்டிபி கூட்டணி பெரும்பான்மை பெறவில்லை. இதனைத் தொடர்ந்து கடந்த சில மாதங்களாக தேர்தல் தோல்விக்கு பொறுப்பேற்று பிரதமர் ஷிகெரு இஷிபா பதவி விலக வேண்டும் என அவரது கட்சியின் உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். குறிப்பாக அவரது கட்சியில் இருக்கும் வலதுசாரிகள் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் பிரதமர் பொறுப்பில் இருந்து விலக ஷிகெரு இஷிபா முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதுடன் கட்சியின் தலைமை பதவிக்கு முன்கூட்டியே தேர்தல் நடத்தலாமா என்பது தொடர்பாக லிபரல் டெமோக்ராட்டிக் கட்சி முடிவு செய்ய உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தென்னிந்திய பிரபல நடிகர் பிரகாஷ்ராஜ் நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். நியேலினி உலகளாவிய மாநாட்டுடன் இணைந்து நடைபெறும் சாங் ஆஃப் ரெசிலியன்ஸ் என்ற மாற்று இசை நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காகவே நடிகர் பிரகாஷ்ராஜ் இலங்கையை வந்தடைந்தார். உணவு பாதுகாப்பு மற்றும் விவசாயம் தொடர்பாக கலந்துரையாடும் நியேலினி உலகளாவிய மாநாடு உலகின் நூற்றி இரண்டு நாடுகளை சேர்ந்த ஐநூறு விஞ்ஞானிகள், ஆர்வலர்கள் மற்றும் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகளின் பங்கேற்பில் கண்டியிலுள்ள பொல்கொல்ல கூட்டுறவு கலையரங்கத்தில் இன்று திங்கட்கிழமை மற்றும் நாளை செவ்வாய்க்கிழமை நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்பதற்காக பிரகாஷ் ராஜ் இன்று மதியம் இந்தியாவின் பெங்களூரிலிருந்து இண்டிகோ விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தார். அவரை வரவேற்பதற்காக பலர் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.